ஏழில் சுக்கிரன் அமைந்தால் உண்டாகக்கூடிய பலன்கள். ஜென்ம லக்னத்திற்கு ஏழாம் வீடு இல்வாழ்வு, மனைவி போன்றவற்றை பற்றி குறிப்பிடும். சுக்கிரன் ஏழில் சுபக்கோளில் வீடில் அமைந்து சுபக்கோளின் பார்வை பெற்றால் மனைவியால் பல வகையில் முன்னேற்றம் அடையும். ஏழில் உள்ள சுக்கிரன் அசுபக்கோளின் சேர்க்கை பெற்றால் காம சுகங்களில் மூழ்குவார். ஏழில் சுக்கிரன் செவ்வாயின் சேர்க்கை வாழ்க்கையின் மீது வெறுப்பு ஏற்படும். ஏழில் உள்ள சுக்கிரன் பகை நீசம் பெற்றிருந்தால் இல்வாழ்க்கை கெடும், பிரிவு, விவாகரத்து உண்டாகும். ஏழில் சுக்கிரன் சனி சேர்க்கை பெற்றால் தகாத உறவு ஏற்படும். சுக்கிரன் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் அவருக்கு சிற்றின்பம் நாட்டம் அதிகமாக இருக்கும். ஏழில் சுக்கிரன் சனி செவ்வாயுடன் சேர்க்கை பெற்றால் மன வாழ்க்கையில் தடையும் துன்பமே பலனாகும். ஏழாம் பாவத்தையோ சுக்கிரனையோ குரு பார்த்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட கலத்திரம் உண்டு.